Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி ஒரு பொங்கல் ஸ்பெஷல் veg virundhu recipe தான் பார்க்க போகிறோம். நிறைய நாட்டு காய்கறிகள் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சர்க்கரை பொங்கல் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு. இன்றைக்கி பலக்காய் குழம்பு பண்ண போகிறோம், அதுக்காக துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபிஸ் எல்லாமே ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணக்கூடியதாக இருக்கும். முதல்ல நம்ம பருப்பை வேக வச்சிடலாம். பருப்பை நல்லா கழுவிட்டு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி, கால் டீஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு வேக விடலாம். எண்ணெய் சேர்த்து வேக வைக்கிறதுனால பருப்பு நல்லா குழஞ்சி வேகும். விசில் அடிக்கையில் அந்த பருப்பு பொங்கி வராமல் இருக்கும். இன்றைக்கி நம்ம சர்க்கரை பொங்கலுமே ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் பண்ண போகிறோங்க. பச்சரிசியை கழுவிட்டு ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துட்டு ஒன்றுக்கு மூணு அளவு தண்ணி விட்டு கொலையை வேக வச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம பலக்காய் குழம்பு தான் வைக்க போகிறோம். பொங்கல் அப்போ பார்த்திங்கன்னா நிறைய வகையான காய்கறிகள் வந்து கிடைக்கும். அதுவும் நாட்டுக்காய் இதெல்லாம் போட்டு பலக்காய் குழம்பு வச்சாலே சூப்பராக ருசியாக இருக்குங்க. இன்றைக்கி நான் எடுத்து வச்சிருக்க காய் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு பல்லாரி எடுத்திருக்கேன், கேரட்டு, அவரைக்காய், மஞ்சள் பூசணிக்காய் மஞ்சள் பூசணிக்காய் எடுத்து வச்சுருக்கேன், கத்திரிக்காய், தடியங்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய், பட்டர் பீன்ஸ். இதுக்கு பதிலாக வந்து நம்ம மொச்சை போட்டுக்கலாம், இன்னும் சூப்பராக இருக்கும். இதில் எல்லாத்தையுமே முதல்ல நம்ம சேர்த்து வேக வச்சிடலாம், மாங்காவை தவிர. சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா இன்றைக்கி நம்ம மாங்காவும் சேர்க்க போகிறதுனால புளி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். ஒரு மூணு கப் போல் தண்ணி சேர்த்துக்க போகிறோம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இந்த சாம்பார் பொடி பார்த்திங்கன்னா நம்ம ஓன் ப்ராடக்ட் தான், சம்மா ஃபுட்டில் உள்ளது. இதில் வந்து பெருங்காயத்தூள் எல்லாமே இருக்கிறதுனால நம்ம எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்க வேண்டாம். கல்லுப்பு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். மாங்காவை தவிர எல்லா காயுமே சேர்த்துடலாம். இதில் இதை வதக்கி சேர்க்கணும்னு இல்லை, இப்படியே சேர்த்துக்கோங்க. மாங்காய் மட்டும் நம்ம பருப்பு சேர்க்கல சேர்ப்போம். காய் வெந்து வரட்டும். ஈஸியான மெத்தடில் சிறுகிழங்கு பொரியல் பண்ணுறதுக்கு சிறுகிழங்கை நல்லா கழுவிட்டு ப்ரெஷர் குக்கரில் ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா மசிய வெந்துட்டு இதை நல்லா குழச்சி விட்டுட்டு ஒரு கரண்டி போல் கட்டி பருப்புக்கு எடுத்து வச்சுட்டு மீதியை சாம்பாருக்கு எடுத்து வச்சுக்கலாம். அவியலுக்காக காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அவியலுக்கு நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கணும். நான் இன்னைக்கு கொஞ்சம் அவரைக்காவும் கத்திரிக்காவும் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் ஜாஸ்தியாக சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அவியல் உங்களுக்கு கணிசமாக இருக்கும். இது எல்லாமே ஒரு ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துக்கலாம்.
இதில் கொஞ்சமாக தண்ணி தண்ணி நிறைய விட வேண்டாம். ஏன்னா அப்போ காய் வெந்த பிறகு வந்து உங்களுக்கு தண்ணி நின்றோம். தண்ணி நின்னா திருப்பி அது தண்ணி கட இஞ்சுற வரைக்கும் நம்ம அடுப்புலேயே போட்டு வைக்க வேண்டியது இருக்கும். தண்ணி ஒரு அரை கப் போல் விட்டுக்கோங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காய்கறிகள் வெந்த பிறகு கூட தயிர் சேர்த்துக்கலாம். நான் ப்ரெஷர் குக் பண்ணுறதுனால முதல்லயே தயிர் சேர்த்துப்பேன். இப்படி சேர்க்கையில் காயெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இப்படி சேர்த்துக்கிறோம். இதை ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். சில பேருக்கு அவியல் கொலைய கொலைய வேணும் அப்படின்னு பார்ப்பாங்க. அப்படி இருக்கிற நினைக்கிறவங்க வந்து ரெண்டு விசில் வச்சுக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு விசில் வச்சு எடுத்துக்க போகிறேன்.
அரைக்கிறதுக்கு ரெண்டு துண்டு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன் அரைப்புக்கு. அதில் ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு ரெண்டு அல்லது மூணு பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதை லைட்டாக ஒரு கொரகொரப்பு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம்.
காயெல்லாம் ஓரளவு பதமாக வெந்துட்டு இப்போ மாங்காவும் நம்ம கடைஞ்சி வச்சிருக்க பருப்பையும் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம அரைப்பு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது எக்ஸ்ட்ரா ஒரு டேஸ்ட்டுக்காக தான், இதை சேர்க்கணும்னு கட்டாயம் கிடையாது. ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் பருப்பு அந்த தே அரைச்சி விட்ட தேங்காய் எல்லாம் சேர்ந்து கொதிச்சு வரட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அந்த தேங்காய் சீரக பேஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த அரைப்பில் ஒரு அரை டீஸ்பூன் கட்டி பருப்பில் சேர்த்தா அதுவுமே நல்ல வாசமாக இருக்கும். அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம பருப்பில் உப்பும் சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பு வேக வைக்கல நம்ம உப்பு சேர்க்கல, உப்பு சேர்த்து இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பலகாய் குழம்புக்கும் பருப்புக்கும் ஒரே தாளிப்பு தான். எண்ணெயில் கடுகு, உளுந்த பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிக்க போகிறோம். பெருங்காயத்தூள் பருப்புக்காக நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து பலகாய் குழம்பு சாம்பார் பொடி சேர்த்து வச்சிருக்கோம் இல்லையா, அதில் ஏற்கனவே பெருங்காயத்தூள் போட்டிருப்போம். இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுட்டு நம்ம தாளித்து கொட்டிக்கலாம். இன்றைக்கி சர்க்கரை பொங்கல் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் பண்ண போகிறோம்னு சொன்னேன் இல்லையா. ப்ரெஷர் குக்கரில் சாதம் நல்லா வெந்துட்டு வெந்த சாதத்தை லைட்டாக சூடு இருக்கையிலேயே மசிச்சு விட்டுக்கணும். இந்த மெத்தடில் பண்ணுறதுக்கு அரி சாதம் சூடாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து பொங்கல் நல்லா கிடைக்கும். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் கணக்கு தட்டி அளவு எடுத்துக்கோங்க. முதல்ல ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நம்ம தட்டி வச்சிருக்க வெல்லத்தை சேர்த்துக்கணும். வெல்லம் கொஞ்சம் மண் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா நல்லா ஹாட் வாட்டர் விட்டு கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. நமக்கு அந்த சாதம் சூடாக இருந்தால் தான் வெல்லம் நல்லா இலக்கி கொடுக்கும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கிளறணும். ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வெல்லம் இலகி வரட்டும். இப்போ நம்ம முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்து கொட்டிக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பும் வறுத்து போட்டுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு நல்லா எல்லாம் சேர்ந்து வந்த பிறகு நம்ம பொங்கல் இறக்கி வச்சிடலாம்.
சக்கரை பொங்கல் சட்டுன்னு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சிறுகிழங்கு வேக போட்டிருந்தோம் இல்லையா, சிறுகிழங்கு நல்லா வெந்துட்டு ஈஸியாக நம்ம தோல் எடுத்துடலாம். சிறுகிழங்கு நார்மலாக தோல் எடுக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும்னா விருந்துகளில் நம்ம சமைக்கிறது இல்லை. நீங்கள் இந்த மெத்தடில் செய்யலை உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். தோல் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கணும். பொரியல் பண்ணுறதுக்கு எண்ணெயில் கடுகு, உளுந்தப்பருப்பு உளுந்தப்பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதோட கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கணும். என்கிட்ட மிளகாய் வந்து ஆல்ரெடி பொரிச்ச மிளகாய் இருந்ததுனால நான் அதை கட் பண்ணி சேர்த்துக்க போகிறேன். இல்லாட்டி இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாய் கிள்ளி போட்டுக்கணும். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சிறுகிழங்கை சேர்த்துடணும். சிறுகிழங்கை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு மேலே சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் மிளகா வத்தல் நான் வந்து ஆல்ரெடி பொரிச்சு வச்சிருந்தது இருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, அதை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்க போகிறேன். இதோட ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவல் சேர்த்துக்கணும். இதை சேர்த்து நல்லா பெரட்டி விட்டு இறக்குனா சிறுகிழங்கு பொரியல் தயாராகிடும். அவியலுக்கு காய் நல்லா வெந்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த அரைப்பை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். குழைய வேண்டாம்னு நினைக்கிறவங்க லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவியலுக்கு தாளிப்பு பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிக்க போகிறோம். தேங்காய் எண்ணெயில் கடுகு, உளுந்த பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் தாளித்து கொட்டிக்கலாம். தேங்காய் எண்ணெயில் அவியல் செய்யலை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசமாக இருக்கும். அதுக்காக தான் தேங்காய் எண்ணெயில் சேர்த்துக்கிறோம். அவியலும் ரெடி ஆயிடுச்சு. கடலப்பருப்பை நல்லா கழுவிட்டு மூணு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். இதை தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் உப்பு, வெட்டின வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்கலாம். பருப்பு வடை ஆமை வடை மொறு மொறுன்னு வரணும்னா பார்த்தீங்கன்னா அதில் தண்ணி விடாமல் அரைக்கணும். அதே மாதிரி அரைச்ச பார்த்தா எப்படின்னா கொஞ்சம் மாவாக இருக்கணும், ஒரு பகுதி வந்து கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கணும், ஒன்று ரெண்டு பருப்பு துண்டு துண்டாகவும் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நல்ல கிறிஸ்பியாக கிடைக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் சோடா உப்பு சேர்க்கக்கூடாது. எண்ணெய் நல்லா சூடானாக்களே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வடையை பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து அரைச்சி விட்ட வத்த குழம்பு தான் செய்கிறேன். ஆல்ரெடி இதோட recipe போட்டிருக்கோம். நான் திருப்பி ஷார்ட்ஸாகவும் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இதுக்கு மிளகு, ஜீரகம், மல்லி எல்லாமே எண்ணெய் விட்டு வறுத்து அரைச்சி அது வத்த குழம்பு செய்யணும். அதுதான் இன்றைக்கி நான் செஞ்சுருந்தேன். வடையை பொரிச்சிட்டு அதுலேயே நம்ம வந்து அப்பளத்தையும் பொரிச்சு எடுத்துடலாம். இந்த வெஜ் விருந்தோட recipe இல் உள்ள ஸ்பெஷல்னு பார்த்தோன்னா நம்ம நிறைய நாட்டுக்காய் சேர்த்துருக்கிறது தான். இது உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா தான். இதே மாதிரி நீங்கள் வந்து எந்த விதமான காய்கறிகள் வச்சும் நீங்கள் செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த recipe ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipe சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆல்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.